ஜோதிடம் நேரில் அனைவருக்கும் திண்டுக்கல் ஹரியன் சர்மாவின் பணிவான வணக்கம் இப்போ நம்ம வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை ரெண்டரை ஒரு மூணு மணிக்குள்ள சனி பகவான் கிட்டத்தட்ட இரண்டரை வருடங்களுக்கு பிறகு கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீன ராசிக்கு செல்ல போகிறார் அங்கே ஏற்கனவே அஞ்சு கிரகம் உட்கார்ந்துருக்கு அது கூட சேர்ந்த ஆறு கிரகமாகிடும் இதுக்கு முன்னால் அந்த ஆறு கிரக சந்திப்பை பற்றி நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலையும் நம்ம பல விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம் இப்போ இது போன்ற சூழ்நிலையில் இந்த சனிப்பெயர்ச்சி சஞ்சாரத்தினால் என்னென்ன நடக்கும் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை தீமைகள் எப்படி இருக்குங்கிறத பற்றி என் கூட கலந்துரையாடல் பண்ணுறதுக்கு கரூர் ஆஸ்ட்ரோ மணிமேகலை அவர்களும் பரமத்திவேலூர் திரு சந்திரன் அவர்களும் ஈரோடு திருமதி கனிமொழி அவர்களும் கரூர் திருமதி சந்திரா வரதராஜ் அவர்களும் வந்திருக்காங்க எல்லாருமே ஜோதிட வல்லுநர்கள் அவங்களாம் வந்து தங்களோட அபிப்பிராயங்களை உங்களுக்கு எல்லாருமே கூட பகிர்ப்பாங்க பொதுவாகவே இந்த கிரகப்பயிற்சினாலே பல விஷயங்கள் வெளிவருதுங்கனால தயவுசெய்து அந்த எந்த மக்களுமே எதை பற்றியும் பயப்பட வேண்டியதோ கலவரப்பட வேண்டிய அவசியங்கள்லாம் எதுவும் கிடையாது இது ஒரு எச்சரிக்கை உணர்வு தான் நாங்கள்லாம் பண்ணுறது அதில் சொல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னா நல்லது நடக்குது ஒரு பக்கம் இருக்கட்டும் ஏதாவது ஒரு பாதிப்புன்னு இருந்தால் அந்த பாதிப்பு நம்ம எப்படி தப்பிச்சுக்கலாங்கிறதுக்கு எல்லாருமே பரிகாரம் சொல்லுவாங்க எல்லாருமே ஜோதிடர்கள் எல்லோருமே நல்ல பரிகாரங்கள்லாம் சொல்லுவாங்க இப்போ இந்த சூழ்நிலையில் சனி பகவான் வீரத்தில் இருந்துக்கிட்டு அதுவும் குருவோட வீடு குருவோடைய நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம் அதில் இருந்துக்கிட்டு அந்த ராசி நட்சத்திராதிபதி ராசியாதிபதியாகிய குருவை வந்து சனி பகவான் மூணாம் பார்வையாக பார்க்குறாரு கூட இருந்த ராகு வந்து பதினோராம் பார்வையாக பார்க்குறாரு இதை பற்றி எப்படி சில வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கிறோம் இருந்தாலும் ஒரு முறை ஞாபகப்படுத்துவது சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம் அப்போ வந்து அவங்க இருக்கிறது பூரா கடல் ராசி ஆனால் அந்த ராசியின் அதிபதியான குரு இருக்கிறது வந்து நில ராசி இந்த நில ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானை ராகுவும் சனி பகவானும் சேர்ந்து பார்ப்பதால் கடல் சீற்றம் வருமா இல்லை நிலைநடு நிலநடுக்கம் வருமாங்கிற ஒரு ரெண்டு தன்மை இருக்குது என்ன வேணாலும் நடக்கலாம் நாம் எச்சரிக்கையோடு இருக்கிறதா நல்லது அதுக்கு இறை வழிபாடுகள் எவ்வளோ இருக்குது நம்ம பதிவுகளை நம்ம வந்து பார்ப்போம் இப்போ அந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்துக்கிட்டு அதை மாத்திரம் பார்க்கலை ரெண்டும் ஏழாம் பார்வையாக ராசியை அவர் பார்க்குறாரு அதே சமயத்தில் சனி பகவானுக்குன்னு பத்தாம் பார்வை ஒன்று உண்டு அது அது ஒரு தனித்தன்மை இங்கே ரெண்டு இடத்தை வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மைன்னு இருக்குது நில ராசியை பார்க்குறாங்க குருவை பார்க்குறாங்க ஏழாம் இடத்துல கேதுவை பார்க்கிறார்கள் அந்த ராசிக்கு ஏழாம் படம் மீனராசிக்கு ஏழாம் படத்தை அது வந்து கிட்டப்போ மகர லக்கணத்தை அந்த நிகழ்வு நடக்குது அது மகர லக்னத்தில் பாக்கியஸ்தானம் கண்ணீர் ராசி வந்து மகளிலிருந்து பாக்கியஸ்தானம் அப்போ இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய விளைவுகளை பற்றி நாம் எல்லாரும் அளிக்க போயிடும் முதல்ல வந்து நிலநடுக்கம் வர்றதுக்கு சந்தர்ப்பங்கள் இருக்கிறது கடல் சீற்றங்களும் வரலாம் மலை அதீத மலை காலம் தவறிய மலை பய் வந்தாலும் சில பாதிப்புகள் ஒரு சந்தர்ப்பங்களாக இருக்கிறது இது போன்ற சூழ்நிலை இல்ல இந்த குரு பயிற்சி வந்து மே மாசம் பதினாலாம் தேதி நடந்தது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இந்த தன்மை இருந்துட்டே சனி சனிராகுடைய பார்வை குருவுக்கும் இந்த ரிசபத்திற்கும் கண்ணிக்கும் இருக்கும் இப்படிப்பட்ட தன்மையில வந்து நம்ம வந்து என்னன்னா இங்கேயே சனி பார்வை தன்னோட பார்வை எப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாம தெரிஞ்ச விஷயம் ராகோட சேர்ந்து பார்க்கும் போது ஒரு விஷத்தன்மை செய்யும் தொற்று நோய்கள் என்று சந்தர்ப்பம் தொற்று நோய்கள் சந்தர்ப்பங்கள் நீர் தேங்குவதனால் சொன்னால பல நோய்கள் பரவது சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன அதிபதி குருவை வந்து ரெண்டு பேரும் பார்க்கணும் குருங்கிறத வந்து போதிக்கும் தன்மைன்னு சொல்லுவோம் மத போதகர்கள் மதத்தின் பெயரால் வியாபாரம் செய்பவர்கள் தன்மையை மாற்றி பேசக்கூடிய எங்களை போன்ற ஜோதிடர்கள் ஆசிரியர் பணி செய்பவர்கள் இவர்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக பாதிப்புகள் இருக்கும் பொதுமக்கள் வந்து அதிகமாக கடனை நாடி செல்வார்கள் காலபுரத்துக்கு ஆராயம் கண்ணீராஜ் இப்போ தேவை இல்லாமல் ஒரு இப்போ ஃபைனான்ஸ் கம்பெனிக்காரங்கெல்லாம் சாதாரணமாக சொல்கிறாங்க உட்காருங்க ரெண்டு நாளில் உங்களுக்கு எண்பது லட்ச ரூபா சேங்கன் பண்ணுறேன் பிஸ்னஸ் லோன் பண்ணுறேன் பர்சனல் லோன் வேணுமா ஆஃப் அன் ஹவரில் ஏஜென்ட் கிட்ட பேசிகிட்டே இருக்கோம் உங்கள் பணம் பணம் ஏறியெல்லாம் சொல்லுவாங்க இதுக்கெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம ரொம்ப அவசியமாக இருந்தால் மற்ற மக்கள் கடன் வாங்குங்க இல்லைனா பாதிப்புகளை சந்திக்க வேண்டியது வரும் கண்டிப்பாக அதனால் கடன் வாங்கி ஒரு காரியத்தை சாதிக்கணும்னு செய்யாதீங்க எல்லாமே திட்டமிடக்கூடிய நோய் வருவது மரணம் இது வந்து வரலாற்றுல இருக்கு அப்போ அவங்களுக்கு அந்த தன்மை அருந்து நே வந்து கடனை வாங்குங்க ஆடம்பரத்திற்காகவோ கார் நல்ல ஹை குவாலிட்டியாக கார் வாங்குறதுக்காகவோ டூ வீலர் வாங்குறது இந்த மாதிரி எல்லா இதுக்குமே வந்து நீங்க கடன் வாங்க இறங்கினீங்க அப்படின்னா அந்த மக்களுக்கு பாதிப்பு இருக்கத்தான் செய்யும் நிலராசியில குரு இருக்கிறா அந்த நிலராசி ஒரு நிறுவனம் பார்க்கறாங்க அப்படின்னு சொன்னா விபத்துக்கள் அதிகம் நிற்க சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன இந்த தன்மையில குறைமே சனி ராகு அந்த குருவை பார்ப்பார் இந்த ராசியாதிபதியும் குரு தான் சனி ராக சஞ்சரித்திருக்க வேண்டிய போராட்ட அரசத்தின் அதிபதியும் குரு தான் அதனால சில பாதிப்புகள் வருவதற்கு சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன சற்று எச்சரிக்கை உணர்வோடு நடந்து கொண்டால் மங்கள் மக்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் இனி ராசி ரீதியாக என்னுடன் வந்திருக்கும் அனைத்து ஜோதிட வல்லுநர்களும் தங்கள் பங்களிப்பை அளிப்பார்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள் சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் நீங்க கமெண்ட்ல போடுங்க இண்டிஜுவல் நம்பர் இருக்கு மேடம் தெரியல நீங்கள் பேசிருந்தீங்க இதுக்கு என்ன மேடம் நான் இண்டிவிஜுவல் அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்கலாம் கண்டிப்பாக பதில் சொல்லுவாங்க நாம் வந்து தொடங்குறோம் மகராசினியர்களே உங்கள் ராசி அதிபதி பாதகஸ்தானத்திலிருந்து மார்கஸஸ்தானத்திலிருந்து பயணம் பண்ணி முயற்சி ஸ்தானத்தில் போயிருக்கிறாரு பொதுவாகவே மகர் கும்பராசிக்கு அதிபதியாக சனி பவனாலும் மகர் கும்பராசிக்கு என்றைக்குமே நல்லதா தான் நல்லதான் பண்ணுவது அவர் முயற்சி நடத்தின ஒரு முயற்சியால் நல்லா ஊக்குவிப்பார் இதில் என்னன்னா மகர ராசி தொழிலாளர்களா உழைப்பாளர்களா தங்களை கொண்டால் வெற்றிகரமாக இந்த தனிப்பயிற்சி அவர்களுக்கு அமையும் மாற்று கருத்து இருப்பதற்கு வழி இல்லை ஆகையால இந்த மகர வந்து கொஞ்சம் நிமரலாம் நிமர்புடைய தான் என்ன வாக்குல சனி இருந்தா எத்தனை அந்த வாக்கு இருந்து சனி இறங்கி தொடர்புக்கு போயிட்டாப்ல அது அப்படியே கிழங்கி ஜீரணம் கண்டிப்பாக வந்து மகர ராசிக்கு வந்து ஒரு அற்புதமான பலன் கூட சொல்லலாம் நம்ம வந்து நம்ம சக ஜோதிகள் என்ன சொல்லுவாங்க நம்ம கேட்போம் திரு மணிமயில் மேடம் மகர ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் வந்து பேர்ச்சியாக குரு வீட்டுக்கு போறாரு ஆமாங்க இப்ப மகர ராசிக்கு எது போன பலன்கள் எல்லாம் இருக்கும் மகர ராசி நேர்களுக்கு இந்த சனி பலன் ஒரு ரெண்டரை வருஷத்துக்குன்னா இதுவரைக்கும் இந்த ஏழரை சனியில் வந்து மாட்டி ஒரு ஏழரை வருஷம் பட்ட கஷ்டங்களுக்கும் பட்ட கருமாக்களுக்கும் கொஞ்சம் நெஞ்சமாக இருக்காது அத்தனை பிரச்சனைகளை மகர ராசிகள் அனுபவிச்சிருப்பாங்க இப்போது அந்த ஏழரை சனி உங்களுக்கு விலகுது அதுவே முக்காவாசி ரிலீஃப் அவங்களுக்கு ஏன்னா குடும்பஸ்தலத்துல எல்லாம் சனி உட்காந்து பொருளாதாரங்கிற இடத்துல எல்லாம் சனி உட்காந்து வாக்குஸ்தானங்கிற இடத்துல இருந்து எங்க பேசினாலும் ஒம்புடா என்ன பேசினாலும் ஒம்புடா கொடுத்த பக்கம் பகடா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் பிரச்சனையா இருந்திருக்கும் ஆனால் இப்போ உங்களுக்கு சனி வந்து முயற்சி பாவத்துக்கு உங்களுடைய பல நாள் முயற்சிகள் எல்லாம் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும் என்ன ஒரு விஷயம் குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் உங்களோட பிள்ளைகள்லாம் என்ன பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையோ இல்லை வெளியில கூட்டிட்டு போகும்போது வரும்போது வெளியில போகும்போது வரும்போது அந்த குழந்தைகள் மேல கண்காணிப்புகள்ங்கிறது கண்டிப்பாக இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் அது மட்டும் இல்லை ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறதுக்கே உங்களுக்கு உத்தியோக மேடம்ங்கிறதுனால கஷ்டப்பட்டு இது வரைக்கும் நீங்கள் வேலை செஞ்சது இப்போ இஷ்டப்பட்டு வேலை செய்கிற மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் வரும் அதே வேலையாக தான் இருக்கும் இப்போ ஜாலியாக ஒரு இஷ்டத்தோடு அந்த விஷயங்களை செய்யற அமைப்பெல்லாம் மகரத்துக்கு அருமையாக இருக்கும் ஏன்னா

இப்போது அப்படி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இப்போ மூணாம் மூணாம் இடத்துல போய் சனி உட்காருது அப்படின்னா இந்த சகோதரனுக்கு உண்டான தெய்யம் தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்பாங்க அப்படிங்கும்போது அந்த அறுபடை முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்கு ரொம்ப பொருந்துங்கய்யா ஏன்னா ஒன்பதாம் இடம் வேலுண்டு வினை இல்லைங்கிற இடம் அந்த ஆறாம் பாவமே வந்து ஒன்பதாம் பாவமாக வர்றதுனால அந்த வேலவன வழிபாடு பண்ணாலே இவங்களுக்கு எல்லா துயரமும் தீருங்கய்யா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை புகழுண்டு குறைவில்லை மனமே நீங்க எண்ணத்தோட நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா அற்புத நிற்பாங்க அருமையா சொன்னீங்க மகர ராசிக்காரர்களே இந்த சனிப்பெயர்ச்சினால் மகர ராசிக்காரர்கள் என்னென்ன நிலைகள் ஏற்படும் என்பதை உங்க அனுபவம் சொல்லுங்க இந்த மாதிரி கனமொழி வேணும் அதாவது மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏழரை சனியினால ரொம்ப மிக சிறந்த அவதிகளை அனுபவிச்சுட்டு இருந்தாங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது இந்த காலகட்டம் இவர்கள் பொற்காலம் அப்படிங்கிறதே சொல்லலாம் அதாவது இவருடைய லக்னாதிபதி இரண்டும் கூடையவர் வந்து மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துக்கு போறாரு அப்ப வரைக்கும் வருமானத்துல நிறைய தடைகள் இருந்தது அதாவது நமக்கு வந்து பிடித்தமான விஷயம் நம்ம உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனது இந்த மாதிரி நிறைய பிரச்சனை மன உளைச்சல்னா உளைச்சல் கொஞ்ச நஞ்ச உழைச்சல் இல்லை அவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக அமைய போகுது எடுத்த காரியங்களில் முயற்சிகள் கிடைக்கும் எந்த ஏதாவது வெளிநாடு வெளிநாடு தொடரபுடைய தொழில் உள்ளவங்க இல்லை வெளிநாட்டுக்கு முயற்சி செய்கிறவங்க இவர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் மிக பெ மிகப்பெரிய வெற்றியைத் தரும் எந்த முயற்சி எடுத்தாலும் இதுவரைக்கும் எந்த தடையுமே இல்லைங்க எல்லாமே சக்ஸஸ் சக்சஸ் அதை நோக்கி தான் வந்து இவங்க பயணிச்சிகிட்ருப்பாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தை வந்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கறாரு அப்போ இந்த காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமும் கூட அப்போ இவங்க வந்து குடும்பத்தில் கொஞ்சம் கவனம் தேவை பூர்வீக சொத்துக்கள் மூலம் இவர்களுக்கு லாபம் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளும் மன சங்கடங்களும் ஏற்படும் அதில் கொஞ்சம் இவங்க வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது நல்லது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஒன்பது ஒன்பதாம் இடத்தை பார்வை செய்கிறார் அப்போ ஒன்பதாம் இடத்த தனது ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு தந்தை தாய் வழி உறவுகளில் வந்து அதாவது தாய் தந்தை வழி உறவுகளில் இவர்களுக்கு அங்கே வேற கேள்வி வாங்கிச்சுட்டு இருக்கிறதுனால சில பிரச்சனைகள் வரக்கு தந்தை மூலம் பிரச்சனைகள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கு அதாவது தந்தை சொத்துக்களாலும் பிரச்சனைகள் வருது தந்தையின் தந்தை நாள் தந்தைக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் சொத்துக்கள்னாலும் பிரச்சனைகள் வரும் உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும் இது வந்து அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பொறுத்து மாறும் அந்த வழியில் கொஞ்சம் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏற்கனவே அங்கே வர கேது வேற பயணிச்சுட்டு இருக்காரு அதுக்கு அவர் மா மே மாதத்திற்கு மேலே தான் பயிற்சி ஆகிறாரு அந்த காலகட்டம் வந்து இவர்கள் கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது அடுத்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் இந்த பணம் இடத்தையும் பார்வை செய்கிறதுனால இவர்கள் வந்து வெளிநாடு வெளிநா வெளிநாட்டு பயணங்கள் அந்த அங்கே இருந்து திரும்பறக்கு வந்து இவர்கள் வாய்ப்புகள் அதை அதிகமாக இருக்குது அதாவது தாய்நாடு நாடு இந்த காலகட்டம் வந்து இவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது ஏன்னா அங்கேயே வந்து ஒரு குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு மன நிம்மதி இல்லாமல் நிறைய ச பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு ஒரு வேலை செய்கிற இடத்துல ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஒரு ரெகக்னைஸ் கிடைக்காம ஒரு சரியான ஊர் சம்பளம் கிடைக்காம இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள் வந்து வெளிநாட்டில் இருந்தவங்களாம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க அவர்கள் தாய்நாடு நாடு தென்பருக்கு உண்டான காலகட்டம் இந்த காலகட்டம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும் இவர்கள் எந்த மாதிரி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடு செய்யறது வந்து இந்த காலகட்டம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும் இவர்களுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவர்கள் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது கால காவல் தெய்வம் வழிபாடு செய்கிறது எல்லாமே வந்து இவர்களுடைய பிரச்சனைகள் வந்து வெளிவரத்து இன்னுமே அதாவது இவர்கள் முக்காவாசி பிரச்சனை இருந்து நைன்டி பர்சன்ட் பிரச்சனை இருந்து ஆயிட்டாங்க இன்னும் இவர்களுடைய காரியங்கள் அடுத்தடுத்த வெற்றி உண்டான முயற்சிகள் அனைத்தும் இந்த மாதிரி வழிகாட்டு வழிபாட்டின் மூலம் இவர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த மகர மகர ராசி நேயர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன் மகராசி நேயர்கள் சரி இது போல ஒரு அற்புதமான பலன்கள் சொல்லியிருக்கிறீங்க அற்புதமா ஆலய வழிபாடுகளையுமே சொல்லியிருக்கிறீங்க நல்ல விஷயம் மகராசிக்காரங்க கொஞ்சம் உற்சாகம் தான் வந்திருக்கணும் இப்போ இந்த பேச்சை வச்சு கொஞ்சம் உற்சாகம் வந்திருக்கணும் கண்டிப்பாக நற்பணம் கண்டிப்பாக நடக்கும் அடுத்தது நம்ம ஆ சொல்கிறேன் ஐயா மகர ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ராசியோட அதிபதியே சனி பகவான் தான் ராசிக்கு அதிபதி தன் ராசிக்கு மூணில் போய் பேச்சு ஆகிறார் இப்போ ரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போயிட்டார் இப்போ மூணாம் இடங்கிறது இவங்களுக்கு வந்து முயற்சி வெற்றியாகும் வெற்றி ஸ்தானத்துக்கு போயிட்டார்னு வச்சிக்கலாம் அப்போ வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு மகர ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்கள் பிரகாசமாக இருக்குது என்று எடுத்துக்கலாம் அப்போ இந்த ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வேறு என்னங்க பிரச்சனை கொடுக்கும் ஏன்னா சனி ஏதோ பே பயிற்சி ஆகிட்டாவே ஏதோ ஒரு கலக்கத்தையும் தயக்கத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்குமே அப்படின்னா சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போகிறதுனால தைரியம் தன்னம்பிக்கை முயற்சி இதெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு பலத்தை மனதளவில் ஒரு பலத்தையும் அதாவது தம்பி உடையான் படைக்கு அஞ்சாங்கிற மாதிரி ஒரு பலத்தை கொடுக்கக்கூடிய இடம் மூணாம் இடம் அந்த மாதிரி ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தன்னம்பிக்கையையும் ஏற்படுத்தக்கூடிய இடம் இந்த மூணாம் இடம் அது குருவோட வீடுன்னு வச்சிங்களேன் குருவோட வீட்டில் சனி போகிறார் அப்போ அந்த சனி பகவானோட பார்வை என்று பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தை பார்க்குது மகர ராசிக்கு அடுத்தது பாக்கியத்தை பார்க்குது அதுக்கு அடுத்தது விரயத்தை பார்க்குது இந்த மூன்று இடத்தையும் பார்க்குன்னு வச்சுக்க இப்போ ஐந்தாம் இடங்கிறது என்ன தங்களோட பூர்வ குலதெய்வம் குலதெய்வம் அதுக்கடுத்து தங்களோட குழந்தைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய இப்போ இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சனியோட பார்வையில் ஒரு செலவினை ஏற்படுத்தும் பூர்வ குலதெய்வத்தை வழிபடுவது குலதெய்வம் ஒரு இல்லாதவங்களுக்கு அந்த குலதெய்வத்தை கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் குலதெய்வத்தை அமைச்சு கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் குலதெய்வத்துக்கு ஒரு படிவடை செய்யக்கூடிய பாக்கியம் ஏதாவது குலதெய்வத்துக்கு இல்லாததெல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மையெல்லாம் இந்த காலகட்டம் இவங்களுக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா சனி பகவான் ஒரு மூணாம் இடத்துக்கு போனாலும் ஒரு தைரியத்திய தன்மதிப்பு தன்னம்பிக்கையும் கொடுக்குறனால இதெல்லாம் ஏற்படுத்தும் அடுத்து சனி பகவான் வந்து பாக்கியத்தை பார்க்குறாரு அதாவது மகர ராசிக்கு இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு ஏழாம் பதிவை பார்க்குறாரு அப்போ அந்த பாக்கியத்தை பார்க்கும்போது தெய்வ அனுகூலம் இவங்களுக்கு அதனால் தான் குலதெய்வத்தை பாருங்கன்னு சொன்னேன் தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையும் தெய்வத்தால் பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மையும் இவங்களுக்கு ஏற்படும் அதனால் இவங்களுக்கு ஒரு கௌரவத்துக்கு பங்கம் வராமல் இருக்குன்னா தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வர வர இவங்களுக்கு நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம் அதே மாதிரி இது பாருங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு சனி மோனன் விரைத்தையும் பார்க்குறாருங்க பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு இப்போ பன்னெண்டாம் இடம் வந்து சயான சுகம் என்று சொல்லக்கூடிய இடம் அந்த சயான சுகத்தை பார்க்குறனால இவங்க சயான சுகம் வந்து எப்படியெல்லாம் இருந்தால் நல்லது ஆலய வழிபாட்டுக்கு அப்புறம் அதாவது தன் நித்திரைக்கு செல் முன் தன் கடவுளை பிரார்த்தனை செய்துவிட்டு கடவுளை வணங்கி விட்டு ஆ அவங்க வந்து நித்திரைக்கு செல்லும்போது இவங்களுக்கு நித்திரை சுகம் அதாவது தன்னோட சுகம் ஆரோக்கியமாக இருக்கும் தூக்கம் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படி ஏன்னா நிம்மதியாக தூங்கினாதாங்க உடல் ஆரோக்கியமாக இருக்கும் தூக்கம் கெட்டாவே உடல் கெட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லுவோம் அந்த தூக்கம் கெடாம இருக்குன்னா இவங்க வந்து அந்த பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறனால அந்த பிரச்சனையும் கொடுப்பார் அப்போ நம்ம தூங்க போகிறது முன்னாடி தெய்வத்தை நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு சாமி கடவுள் படத்தையே இல்லை பூஜை அறையில் போயிட்டு ஒரு திருநீரை வச்சுக்கிட்டு நம்ம படுத்தோமா நமக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் நிம்மதி இருக்கும் இதுதான் இந்த ராசிக்குண்டான ஒரு தன்மைனு ஆகும் வச்சுங்களேன் அருமையான சொன்னீங்க படத்துக்கு உன்னால் கையால் எல்லாம் கழுவிட்டு நெட்டிக்கு இவாய் நம்ம திருப்போக்கு அவா ஒரு நாளும் இல்லை ஏனேன் என் பாதம் பண்ணியிருந்தேன் என்று சாமியை கும்பிட்டு லோக குலதெய்வத்தை கொண்டு படுத்திங்கன்னா நிம்மதியான ரொம்ப அற்புதமா சொன்னீங்க இது மாதிரி கொஞ்சம் வழிபாடுகள்னு சொல்லிட்டீங்க இதெல்லாம் அற்புதமான சொல்லியிருக்கீங்க ஒண்ணு அதுதான் இப்போ ராசி அதிபதியே சன்னியா இருக்கிறதுனால அந்த ராசிக்கு கெடுதல் நடக்காது என்ன தன் வீட்டை நான்கு எடுக்க மாட்டாங்க அந்த தன்மை தான் நடக்கும் அது போக அங்க வந்து அடுத்தது போற்றாய்க்குற சுய சுய நட்சத்திரத்தோட சார இதை வந்துங்க ஒத்தனாய் நட்சத்திரம் சனி நட்சத்திரம் தான் புத நட்சத்திரமும் நட்பு நட்சத்திரம் தான் ஆனால் மீன ராசியில் சனி பகவான் இருக்கிற வரைக்கும் மகர ராசிக்கு ஒரு அற்புதமான படங்கள் கொடுக்கும்னால் அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை ஆனால் அதே சமயத்தில் படம் இருக்குன்னு ஆட்டம் போட்டிங்கன்னா சனி பகவான் எச்சு செஞ்சு யோசிக்கவே மாட்டார் செய்ய வேண்டியதெல்லாம் வெற்றியே செய்வார் அந்த பணிவோடும் துணிவோடும் பொறுப்போடும் நீங்கள் செயல்பட்டு எரிவழிபாட்டு நாடகத்தை செலுத்தி வந்தீர்களே ஆனால் இந்த சனிப்பெயர்ச்சி மகர ராசிக்கு மிகவும் அற்புதமான ஒரு நற்பணங்கள் நன்றி வணக்கம்